கோரிக்கைகள் தொடர்பாக பேச்சுவார்த்தைக்கு அழைக்காத தமிழக அரசை கண்டித்து ஜாக்டோ-ஜியோ அமைப்பினர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர்.
கோரிக்கைகளை வலியுறுத்தி காமராஜர் சாலையில் மறியல் போராட்டம் நடத்திய ஜாக்டோ-ஜியோ அமைப்பினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். அவர்களில் நிர்வாகிகள் நாற்பத்தோரு பேர் மீது பொது இடத்திற்கு குந்தகம் விளைவித்தல் உள்ளிட்ட ஆறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து எழும்பூர் பெருநகர குற்றவியல் நீதிமன்ற நடுவர் ரோஸ்லின் துரை முன்பு ஆஜர்படுத்தினர். அவர்களை சிறையில் அடைப்பதற்கான முகாந்திரம் இல்லாததால் அனைவரையும் விடுவித்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
ஜாக்டோ-ஜியோ அமைப்பை சார்ந்த பிரதிநிதிகள் சாலை மறியலில் ஈடுபட்டதாகவும் போலீஸ்காரர்களை தாக்கியதாகவும் அவர்கள் மீது வழக்கு பதியப்பட்டு பதினான்காம் பெருநகர நடுவர் நீதிமன்றத்தின் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டனர். பதினான்காம் பெருநகர நடுவர் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் இவர்கள் மீது போடப்பட்ட வழக்கில் முகாந்திரமில்லை என்றும் அவர்கள் போலீஸ்காரர்களை தாக்கி அடித்ததாக எந்தவிதமான ஆவணங்களும் ஆதாரங்களும் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று அவர்களை ஜாமீனில் வெளிவிடுத்திருக்கிறார்கள். திங்கட்கிழமை அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்றும் அவர்கள் ஜாமீன் கொடுக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
நெல்லையில் ஜாக்டோ-ஜியோ அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டு கைதான ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக கொள்கை பரப்பு செயலாளர் திரு தங்க தமிழ்ச்செல்வன் நேரில் சென்று தனது ஆதரவை தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு ஊழியர்கள் மீதான கோரிக்கை மீது தமிழக அரசு உடனடி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் திங்கட்கிழமை முதல் அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து போராட்டம் நடத்தப்படும் என எச்சரித்தார்.
அரசு ஊழியர்கள், ஆசிரியர் பெருமக்களை ஒரு நியாயமான கோரிக்கை, ஒரு ஒன்பது ஒன்பது அம்ச கோரிக்கையை வச்சு Tamilnadu முழுக்க போராட்டம் நடத்துகிறாங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர் பெருமக்களை போராட்டம் பண்ணவங்களை காவல்துறை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கு. ஜனவரி இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த போராட்டம் தொடருது. பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்லி அம்மாவே சொல்லியிருக்காங்க. அதை மனசில் வச்சு இப்போ இருக்கிற அரசாங்கம் அரசு ஊழியர்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் அழைத்து அந்த நிர்வாகிகிட்ட உட்காந்து பேசி முறைப்படி இந்த திட்டத்தை கொண்டு வந்தால் நல்லதுன்றது எங்களுடைய எண்ணம்.
திருவள்ளூரில் சாலை மறியல் போராட்டம் நடத்திய இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஜாக்டோ-ஜியோ அமைப்பினர் கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டனர். அனைவரையும் விடுதலை செய்யுமாறு ஆர்ப்பாட்டம் நடத்தியதை அடுத்து ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் விடுவிக்கப்பட்டனர். திருப்பூரில் போராட்டத்தில் ஈடுபட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர். இதனை கண்டித்தும் தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் போராட்டத்தை தூண்டியதாக தஞ்சையில் ஜாக்டோ-ஜியோ போராட்டக் குழு பொறுப்பாளர்கள் ஏழு பேரை போலீசார் கைது செய்தனர். அரசு அலுவலர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தது உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மறியலில் ஈடுபட்ட அரசு ஊழியர்கள் நூற்று ஐம்பது பேர் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
மதுரையில் கைது செய்யப்பட்ட ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகளை விடுவிக்க வேண்டி மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் நள்ளிரவு வரை சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருச்சியில் ஜாக்டோ ஜியோ பொறுப்பாளர்கள் ஆறு பேரை போலீசார் கைது செய்ததை அடுத்து அவர்களை விடுவிக்க கோரி வெஸ்ட்ரி பள்ளி வளாகத்தில் அடைத்து வைக்கப்பட்டுள்ள அரசு அலுவலர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஜாக்டோ ஜியோ ஒருங்கிணைப்பாளர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து நாகையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் தனியார் மண்டபத்தில் இரவிலும் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசை கண்டித்தும் காவல்துறையை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதேபோல் வேலூர், விழுப்புரம், ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளிலும் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளுக்கு வழங்கப்படாமல் உள்ள மானியத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் சட்டப்பேரவை நோக்கி பேரணியில் ஈடுபட்டனர். கோரிக்கைகள் அடங்கிய மனுவை முதலமைச்சர் திரு நாராயணசாமியிடம் நிர்வாகிகள் அளித்தனர்.